யாரு? நமச்சிவாயமா?
ஆமாங்க.
என்ன இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரே கலாட்டாவா இருக்குதே?
கலாட்டா ஒண்ணும் இல்லைங்க, உங்க மகனுக்கு திவான் பகதூர் பட்டம் கிடைச்சிருக்கு, அதுக்கு டீ பார்ட்டி நடக்குது.
இவன் லட்சணத்துக்கு திவான் பகதூர் பட்டம் வேறையா?
என்னென்ன வேணும்னு கேட்டு போறமாரு. அந்த பிளாட் சீக்கிரம்.
நம்ம கருணாகரம் பிள்ளைய நல்லா கவனிங்க.
ஏ சுப்பையா, இங்க பாடுறா பரமாறா.
ஏன் தர்மலிங்கம், உனக்கு திவான் பகதூர் பட்டம் வந்ததும் போதும் என் வயித்துக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்க.
ஒரு ஆபத்தும் வராது, நீங்க சாப்பிடுங்க. திருப்தியா சாப்பிடுறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
திவான் பகதூர் தர்மலிங்கம் பிள்ளவன் கலியுக கர்ணனப்பா.
அவருக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி, புகையில வியாபாரத்துல பணத்தை லட்ச லட்சமா குவிக்கிறாரு.
அது மாத்திரமல்ல, அவர் மகன் இங்கிலாந்துல இருந்து டாக்டர் பட்டத்தோட வர்றாரு. வரதட்சணை வகையில பத்து லட்சம் தட்டிட மாட்டாரு.
எனக்கு எதுக்குங்க வரதட்சணை, எனக்கு இருக்கிறதே போதும்.
அப்படின்னு ஏழை பொண்ணை கட்டி வைக்க போறீங்களா? நம்ம கருணாகரன் பேத்தி தானே, ஒரே பொண்ணு, அப்புறம் ஆஸ்தி எல்லாம் உங்களுக்கு தானே.
ஆமா ஆமா, நம்ம பெண் இல்லைனாலும் அவர் பையனுக்கு வேற பெரிய பெரிய சம்பந்தம் எல்லாம் கிடைக்காமலா போவோம். போடு போடு போடு, இருக்கட்டும் போ.
இல்ல
பரவாயில்ல,
வணக்கம் வணக்கம்.
அப்ப நான் வரட்டுமா தர்மலிங்கம்?
டீ பாட்டில் இருக்காரு, போங்க.
எப்ப வந்தாலும்
போங்கய்யா.
அதெல்லாம் முடியாது. பீமா பீமா, அவங்களெல்லாம் விடப்பா. வாங்க உட்காருங்க உட்காருங்க. சுப்பையா சுப்பையா, உங்களுக்கு டிஃபன் கொண்டா கொடு.
அட டிஃபன் வேணாம், ஒண்ணு வேணாம், எங்க பாக்கிய கொடுக்க சொல்லியாண்ணா.
அட அதுக்கு இதுக்கு ஏன்யா பணம் போடுறீங்க? நல்லா முழுங்குங்க ஐயா, எல்லாம் உங்க சொத்து தான். வந்த வரையிலும் வரவுல வைங்க, வராத செலவுல எழுதுங்க.
யோ கிண்டலா பண்ற? கடனை கொடுத்துட்டு ரபா பலா தூக்கம் இல்லாம ஏக்கத்துல இருக்கோம்.
அப்ப கோதுமை அல்வா சாப்பிடுங்க, குஷியா தூங்கலாம்.
அட நிறுத்தியா, தர்மலிங்க பிள்ளை வர சொல்லுன்னா.
எங்க வந்தீங்க?
சொல்லுங்க ஐயா சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு திவான் பகதூர் பட்டம் வந்ததுன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே பார்த்துட்டு போலான்னு.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். பார்த்தாச்சுங்கல்ல, போயிட்டு வாங்க.
மறுபடியும் எப்ப வர்றதுங்க?
தந்தி கொடுக்குறேன். ஏன் வர்ற?
பழைய பாக்கியம்.
பழைய பாக்கியா? விட்டு அடிக்கிறீங்க உன் பாக்கியம். லட்சக்கணக்கா கொடுத்தவன்லாம் ஆச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீ என்னடா
உள்ள பூச்சி மாதிரி அரிச்சு தொலைறியா?
நீ ஏன் முதலாளி கேட்டா முந்திரி கொட்டை மாதிரி முந்திரா?
பாக்கி கேட்கறதுக்கு நேர காலம் இல்ல. பீமா பீமா
தர்மா தர்மா,
ஏன்
யாரப்பாங்க? கடங்காரங்க தானே?
அவன் எவனோ ஒரு ஏகாதசி பையன். உங்களை யார் வர சொன்னது?
அட, என்ன ஒருத்தன் வர சொல்லணுமா? என் வீடு நானே வந்தேன். என் கண்ணு கெட்டதுனால தாண்டா நீ இப்படி எல்லாம் ஆடுற. அந்த தியாகம் வரட்டும், உனக்கு சரியான புத்தி கற்பிக்கிறேன். ஏண்டா இப்படி கடன் வாங்கி கல்யாண சாப்பாடு எத்தனை நாளைக்கு நடக்கும்னு பார்ப்போம்.
போதும் போதும், உங்க சம்பாத்தியத்தை எடுத்து நான் ஒண்ணும் செலவு பண்ணல, நீங்க போங்க.
அட நான் சம்பாதிக்காம நீ சம்பாதிச்சு விட்டியா? டேய், இப்பவே என் பங்கு என் பேரன் பங்கு எல்லாம் ஒதுக்கி வச்சு விட்டு உன் இஷ்டம் போல எக்காடு கட்டுப்போம்.
சரி சரி, அவன் வரட்டும், அப்புறம் பாத்துக்கோ. முதல்ல நீங்க போங்க. அட போங்க, ஏன் கன்றாவியா இருக்கு? நீங்க போங்க.
சிவனேன்னு ரூம்ல விழுந்து கிடக்காம தொட்டதுக்கெல்லாம் தலையை விட்டுட்டு.
ஏண்டா உன் மருமகளை கூட்டிக்கிட்டு வரக்கூடாது, வீட்டையே விளங்காம செய்து விட்டியடா.
அவ எங்க இருக்கிறா? அவ எப்பவே செத்து போயிட்டா.
அவன் தருமா அநியாயம்டா, பொய் சொல்லாத, அவளை கூட்டிக்கிட்டு வரான். ஆமா, தியாகு எப்ப வர்றான்? அவன் சீமைக்கு போய் பத்து வருஷம் ஆச்சு, அவன் மாதிரி கெட்டு போகலையே.
அவன் ஒண்ணும் கெட்டு போகல, அவன் நல்லா தான் இருக்கான். நாலு நாள் பொறுத்து வர்றான். இங்க முதல்ல உள்ள போக.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஐயா நமச்சிவாயம். ஐயா நமச்சிவாயம். என்னய்யா உசு?
என்னய்யா எல்லாம் ஒன்னா படையெடுத்து வந்திருக்கிறீங்க? ஹலோ, அதான் நான் ஒன்னாம் தேதி வர சொன்னேனே.
பழைய பாக்கிக்காக தானுங்க.
ஹலோ,
ஒன்னாம் தேதி தான் வந்திருந்தீங்களே, உங்களை தானுங்களை காணோம்.
அது ஏன் தப்பா? ஒன்னாம் தேதி இல்லைன்னா அடுத்த ஒன்னாம் தேதி வாங்க.
ஒன்னாம் தேதி அகப்படுறதில்ல, ரெண்டாம் தேதி கொடுக்கறது இல்ல, இப்படி இருந்தா எப்படிங்க?
நமச்சிவாயம், இவங்க எல்லாம் யாரு?
யாரும் இல்ல, எல்லாம் என்னுடைய கடங்காரவங்க தான். வெத்தலவா கடை, பீடா கடை, மளிகை கடை, பத்து ரூபா கடை.
ஏன் எல்லாத்துக்கும் கொடுத்து தொலைக்கிறதானே? போங்கப்பா, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க.
போங்கய்யா போங்கய்யா போங்க.
போங்கப்பா.
தர்றேன்னு சொன்னா போவீங்களா?
என்ன நமச்சிவாயம், நீயும் கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டியா? பலபலே,
நானா வாங்கலீங்க, அவங்களா கொண்டுட்டு வந்து தராங்க. கடன் கேட்டா கிடைச்சிருதா என்ன? நம்ம அந்தஸ்தை பார்த்து அவங்களே கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுலயும் உங்க சமஸ்தானத்துல நான் குமஸ்தாவா இருக்கிறேன்னு வாங்கிக்க வாங்கிக்கன்னு வலிய வந்து விழுறாங்க. வேணான்னா வருத்தப்படுவாங்களேன்னு ஒரு பேரேடு போட்டு வச்சேன். அப்புறம் பாருங்களேன், எங்க அக்கா அதுல, அத்தான் அதுல, சுப்பையா அதுல, பயில்வான், நாடக கோஷ்டி, வந்தவங்க போனவங்க நின்னவங்க நெளிஞ்சவங்க எல்லாம் அதுல.
நீ கடன் வாங்குறதுல கத்துக்குட்டி போல் இருக்கு. அதுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்றேன் கேளு. கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் கேட்டா போதும், அத்தனை பேர் வந்து அரிச்சு தள்ளிடுவாங்க. இந்தா பாரு, உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தங்கிட்டே கேளு, பத்து பேருக்கிட்ட நூறு நூறு ரூபாவா வாங்க.
ஆஹா, கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட தாரக மந்திரங்க. நீங்க மட்டும் இப்போ ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க, இந்த முதல்ல தொல்லை கொடுக்குற பையில எல்லாம் தொலைச்சு போடுவேன்.
தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன, அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன். கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல. இப்ப பாரு, எனக்கும் சில்லற கடனுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை. எங்கேயாவது பாரு.
எங்க பாக்குறதுங்க, இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்லை.
அட, மதிப்பு இருந்தா நீ எதுக்கு, அவங்களா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பாருப்பா, இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி புது புது ஆட்களா பிடிக்கணும்.
அது சரி, அது சரி. வட்டி
அட வட்டி கிடக்கிட்டப்பா, கொடுக்கும்போது பாத்துக்கலாம். நமக்கு அசல் முக்கியம்.
ஆமா ஆமா, இந்த தாரக மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன். ஆமா.
நமஸ்காரம்.
வா, உட்கார் உட்கார். ஏன் தர்மலிங்கம், இந்த பாடிகார்டு எப்போதும் உன் கூடவே இருக்கணுமா?
ஆமாங்க, லட்சக்கணக்கா போட்டு வியாபாரம் நடத்துறேன். எப்பவும் இருபதாயிரம் முப்பதாயிரம் பாக்கெட்ல இருக்கும்.
ஆமா ஆமா, அதுவும் இல்லாம செல்வாக்கு பெருக பெருக விரோதிகளும் பெருகிட்டே இருப்பாங்க.
அது சரி, நீ வந்த வேலை
ஒண்ணும் இல்லைங்க. அதாவது நம்ம கிட்ட அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போவார பழனி செட்டியாரு, உங்களுக்கு தெரியாது?
தெரியாமல் என்ன?
அந்த ஆளுக்கு அர்ஜென்ட்டா ஒரு இருபதனாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிக்கிட்டு என் மென்னிய பிடிக்கிறான் மனுஷன். நான் செக்கு தர்றேன்னு சொன்னேன். அந்த ஆள் இன்னைக்கு லீவு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆகையினால கேஷா வேணும்னு சொல்லிக்கிட்டு சத்தியாகிரகம் பண்ற மனுஷன்.
அது இருக்கட்டும் தர்மலிங்கம், நீ கடன் வாங்கி ஏன் கடன் தர்ற?
அதில் தானே இருக்கு வியாபாரத்தினுடைய சூட்சமம். வியாபாரத்தில் நாணயம் முக்கியமுங்க. இன்னைக்கு அவன் தேவைக்கு நம்ம இருபதாயிரம் கொடுத்தா நாளைக்கு நம்ம தேவைக்கு ஐம்பதாயிரம் கொடுப்பான். என்னங்கிறீங்க?
ம், அவ்வளவு பெரிய அனுபவத்தோடு நீ சொல்லும் போது நான் என்னதான் சொல்ல போறேன்? இரு, இதை வந்துட்டேன்.
பிள்ளைவாள், உங்க பையனை சீக்கிரம் வரவழைச்சுடுங்க. இவர் நிமிஷத்துக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு. பையன் இங்க இருந்தா சந்தர்ப்பம் பார்த்து கல்யாணத்தை முடிச்சு விடலாம்.
பையன் திங்கக்கிழமை அன்னைக்கு வர்றான். சொக்கலிங்கம், எப்படியாவது என் பையனுக்கு மஞ்சுளாவை முடிச்சு வை. உன் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன். இந்த முதல்ல இது வச்சுக்கோ.
இந்த
பிள்ளைவாளுடைய பையன் கூட இன்னும் நாலு நாள்ல வந்துடுறாரு.
ஆமாங்க, அதுக்குள்ள முகூர்த்தத்தை வச்சாச்சுன்னா வந்த உடனே கல்யாணத்தை நடத்திடலாம்.
ஆகட்டும் ஆகட்டும், எதுக்கும் அவன் வரட்டும், பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க, அப்ப நான் வரட்டுங்களா? நமஸ்காரம்.
எதிர்த்து நில்லு.
அதெல்லாம் என்னால முடியாது.
அப்படி எல்லாம் சொன்னா ஒண்ணும் நடக்காது. பேச்சுக்கு பேச்சு, உதைக்கு உதை. அப்படி இருந்தாதான் இந்த வீட்டுல வாழ முடியும். சுப்பையா ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ஐயா ஆகட்டும்.
ம், போமா. நீங்க ஒண்ணும் பணிஞ்சு போவாதீங்க.
அதான் நடந்துக்கிற முறையெல்லாம் சொல்லிட்டியே.
சரி, நான் நாடக கம்பெனில இருக்கிறேன். உங்க விவகாரத்தெல்லாம் முடிச்சுட்டாங்க, வாங்க.
என்ன நமச்சிவாய், என்ன ஆயிடுச்சு?
ஒண்ணும் ஆகல. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் தர்மலிங்கம் உள்ள வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்.
அவர் சும்மா இருப்பாரா?
என்ன செய்வாரா? அதான் அங்க நடந்துக்கிற சூட்சமத்தை சொல்லிட்டு வந்திருக்கேனே. ஹலோ my dear Usha, என்ன சமாச்சாரம்?
என்ன இருக்குது, அப்பா இன்னொரு சம்பந்தம் அழைச்சிட்டு வந்திருக்காரு. சின்னம்மா அவங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
என்னடா அது வம்பா போச்சு. பாத்தீங்களாமா, அச்சுல வாத்தது மாதிரி கச்சிதமா மாப்பிள நான் இங்க இருக்கிறேன். எங்கே கிடக்கிற கிச்சடி பச்சடி ரகங்களை எல்லாம் எங்க அத்தா வீட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு.
இது என்ன புதுசு? அவர் அழைக்கிறத நீ கலைக்கிறத சகஜமா போயிடுச்சு. ம், போயிட்டு வா.
ஐயோ ஐயோ,
இந்த ஊர்ல எங்களுக்கு வேண்டாதவங்க ஏராளமா இருக்காங்க. அதுவும் உங்களை போல சம்பந்தம் கிடைக்கிறதுன்னா கண்ணால கரிச்சு கரைச்சிடுவாங்க. அவங்க பேச்சையெல்லாம் நம்பாதீங்க. பொண்ணை பாருங்க, புடிச்சா முடிச்சுடுவோம். செய்திருவோம் அப்படியே. விசாலம் குழந்தைய வர சொல்லு.
அவங்க முதலாளி வீட்டுக்கு போயிருக்காங்க.
கிட்டு அனுப்பிச்சு சட்னி அழைச்சிட்டு வர சொன்னேன்.
அவங்க கூட வீட்டுல இல்லைங்க.
நீங்க இந்த வடையை சாப்பிடுங்க. நம்ம விசாரம் செஞ்சது ரொம்ப சோறா இருக்கும். இப்ப வச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
ஐயா யாரோ, எந்த ஊரோ, என்ன பேரோ?
பேர் சோனாச்சலம், ஊர் விருத்தாச்சலம்.
அப்பா பேரு அருணாச்சலமா? இல்ல, பொண்ணுக்கு மாப்பிள்ளை நீங்க தானே?
ஆமா மாமா, நானே தான்.
ஐயோ பாவம்,
சோ ஜாதகம் பார்த்துட்டீங்களா?
இந்த வீட்டுல காலை வச்சாலும் அப்புறம் ஓலை கிழிஞ்சாப்புல தானே.
சே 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 என்ன பாரு, ஆரம்பத்துல அவசகனம் பிடிச்ச மாதிரி. இன்னும் பொண்ணு முகத்தை பார்க்கல, முகூர்த்தம் வைக்கல, முடிவு பண்ணல.
முடிவு என்ன இருக்குது? அன்னைக்கு அந்த கண்ணாபுரத்தாரு என்ன ஆனாரு?
என்ன
இங்க ஷடாரு முகூர்த்தம் வச்சார், அங்க பட்டாருன்னு ஆள்காலி.
அப்ப நீ சொல்றது ரெண்டாவது மாப்பிள்ளைவா?
இல்ல, ரெண்டாவது மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வரும்போதே அவுட்டு, மூணாவது ஆள் வந்ததும் பட்டு. நான் சொல்றது நாலாவது ஆளு.
அப்படி கணக்கு பார்க்க போனா இவர் எத்தனாவது மாப்பிள்ளை?
ஆ, அப்படி இப்படின்னு அஞ்சு காலி, இவர் ஆறாவது.
ஆனா என்னப்பா அது, என்னையும் அந்த லிஸ்ட்ல சேர்க்கறீங்க? பயங்கரமா இருக்கு. சொல்லுங்க.
இந்த கன்றாவி எங்க வாயால சொல்லுவானே, ஊர்ல கேட்டாலே சொல்லுவாங்களே.
ஊர்ல எதுக்குங்க கேக்குறது? நீங்க என்ன பொய்யா சொல்ல போறீங்க? உள்ளத்தை ஒழிக்காம சொல்லுங்க.
இதுல ஒழிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அந்த பொண்ணுடைய ஜாதகப்படி ஏழு சம்பந்தம் தவறும்னு இருக்கு.
தவறும்னு என்னங்க? அதான் இங்க வர்றவெல்லாம் குளோஸ்ன்னு சொல்றீங்களே.
அதுக்கு அர்த்தமே அதுதானுங்களே, வந்தவங்க எல்லாம் செத்தா தானே வெச்ச முகூர்த்தம் நிக்கும்.
அப்புறம் தப்பிச்சேன். நமஸ்காரங்க.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, எங்க போறீங்க? ஜாதகம் பாதகமா இருந்தாலும் பொண்ணு தங்க கட்டி மாதிரி. என்ன?
ஐயோ, எனக்கு என்னங்க சாகணும்னு தலை எழுத்தா? நீங்க போங்க.
மாப்பிள மாப்பிள மாப்பிள,
நீங்க வேண்டாம்.
என்ன வேண்டாம்? சொன்னா பொண்ணு வந்து பாத்துட்டு போங்க.
உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க பொண்ணுக்கு ஒரு கும்பிடு. என்ன ஆள் விட்டா போதும்.
என்ன விஷயத்துக்கு கேட்டீங்க? அதான் பொண்ணு வாங்க பாருங்க.
கிருஷ்ணனுக்கு நம் குமாரன் சொல்லம்பாறையை சரியான சூடு கொடுத்தான்.
சாஸ்திரி,
இந்த அட்சதையை மணமகள் சிரசில் வைக்க வேண்டும்.
எல்லாம் எனக்கு தெரியும்.
குரங்கு, கருங்குரங்கு, கருங்குரங்கு,
என்னப்பா இது?
தந்தையே, அது கல்யாண பெண் அல்ல, கருங்குரங்கு. தாத்தா குரங்கு.
லக்கணா, இது என்ன விளையாட்டு? இவ்வளவு அழகான பெண்ணை குரங்கு என்று சொல்லுகிறாயே, உன் சரசத்திற்கு இதுதானா சமயம்?
சாஸ்திரி,
சாஸ்திரி,
அதை அடக்கிக் கொள்ளக்கூடாதா?
ஆட்டம் ஆட்டம். மைத்துனரே, இது ஜலதோஷ தும்மல். இதனால் ஒன்றும் சகுனத்தடை ஏற்படாது. நடக்கட்டும்.
ஆமாம், தண்ணீர் புதிதல்லவா, ஜலதோஷம் செய்திருக்கும். பாவம்.
சுமுகூர்த்தே சாவதானா சுலக்னே சாவதானா லக்ஷ்மி நாராயண தியான சாவதான மாங்கல்யம் தந்து நானே
புலி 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 அப்பா புலி தாத்தா புலி புலி புலி.
அம்மா, என்னம்மா எனக்கு இந்த உபதிரவம்? என்னம்மா அம்மா, நான் என்ன பாவம் செய்தேனோ? என்னங்க, நீங்க முதலில் மாப்பிள்ளையை பார்க்கவே இல்லையா?
என்ன துரியோதனா, சொல்லவே இல்லையே. உன் புத்திரனுக்கு ஏதாவது சித்த பிரம்மையா?
மன்னிக்க வேண்டும். வீராதி வீரன் எங்கள் யுவராஜா இப்படி அஞ்சுகிறான் என்றால் எங்களுக்கே ஆச்சரியமாயிருக்கிறது. வரும் வழியில் விரோதிகள் யாராவது ஏவல் செய்திருப்பார்கள்.
அப்போது உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்கிறது? விபூதி மந்திரித்து ரட்சை கட்டுங்கள்.
உம் கவச்சம் இது, கவச்சம் இது காத்திடும் கவச்சம்.
ரட்சை இது ரட்சை இது ரட்சிக்கும் ரட்சை.
கவச்சம் இது, கவச்சம் இது காத்திடும் கவச்சம்.
ரட்சை இது ரட்சை இது ரட்சிக்கும் ரட்சை.
தாத்தா, என்ன ஆனாலும் சரி, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். புலி புலி.
நீ வேண்டாம் என்றால் அபிமன்யுவிற்கு கொடுத்து விடுவார்கள்.
கொடுக்கட்டும். அபிமன்யுக்கா? முடியாது, அது முடியாது. வாருங்கள், எல்லோரும் வாருங்கள்.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே.
கஷ்டகாலம் கஷ்டகாலம், இளவரசர் மூர்ச்சை ஆகிவிட்டார்.
அப்ப உடனடி காரியம், உடனே மூர்ச்சை தெளிய வையுங்கள்.
பிரயோஜனம் இல்லை. பிடித்த ஏவல் விடும் வரை இளவரசன் மூர்ச்சை தெளிய மாட்டான்.
பிறகு என்ன மாமா இதெல்லாம்?
என்ன இருக்கிறது? கிருஷ்ணன் இந்த லக்னத்தை ஆமோதித்த போதே நான் சந்தேகப்பட்டேன். மணமகளை அன்று விடுதியில் சந்தித்த போதே ஒரு விதமாய் அனுமானப்பட்டேன். இப்போது இந்த மாயாஜாலம் எல்லாம் வெட்ட வெளிச்சமாய் போய்விட்டது. பட்டவர்த்தனமாக சொல்லுகிறேன், பலதேவா, நீ இப்போது காண்பது உன் மகள் வச்சலாவல்ல, வல்லரக்கி. உன்னையும் என்னையும் இப்படி ஏமாற்றியது உன் சகோதரன் கிருஷ்ணனே.
என்ன சொன்னீர்கள்? என் சகோதரனா? அண்ணா, தாங்கள் ஆத்திரப்பட வேண்டாம்.
அடுத்து கெடுத்தவரை அம்பலப்படுத்தவே இந்த பீடத்தை கொண்டு வந்திருக்கிறேன். மாயா சதுரங்க மகிமா, வஞ்சக எண்ணமும் மிஞ்சிய ஆசையும் இல்லாமலா இங்கு வந்தீர்கள்? வாருங்கள், இந்த பீடத்திலே நின்று பேசுங்கள், தெரிந்துவிடும்.
சரி, அங்கேயே நின்று பேசுகிறேன். என்ன தெரிகிறதோ பார்ப்போம்.
மாமா,
பயப்படாதே துரியோதனா. நானே வலிய தெரிவித்தால் ஒழிய என் நெஞ்சின் ஆழத்தை யாரா நிர்ணயிக்க முடியும்?
மாமா,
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 யாரும் குறுக்கிட வேண்டாம். இந்த சூழ்ச்சி சுத்தமாக வெளியாக வேண்டும். சாத்தகி, எங்கே என் கலப்பாயுதம்?
அமைதி பலதேவா, அமைதி. உருட்டும் சொக்கட்டான் மேல் ஆணையிட்டு உள்ளதே உள்ளபடி சொல்லுகிறேன். மாயா சூதாட்டத்தால் வஞ்சகம் செய்து பஞ்சவர் ராஜ்யத்தை கவர்ந்து விட்டோம். பாவம், தர்மத்திற்கு தலை குனிந்தவர்கள் வனவாசிகள் ஆகிவிட்டார்கள். இந்த பொறாமை உள்ளங்களை உணர்ந்த நீ எங்களுக்கு புத்தி புகட்ட முன் வந்தாய். ஆனால் <laughs> நீ ஒரு பைத்தியக்கார யாதவன். ஆ, குறையற்ற சன்மானத்திற்கும் முறையற்ற முகஸ்துதிக்கும் அறிவற்று மயங்கி விடுவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படியே மயங்கியும் விட்டாய். எங்களுடன் சம்பந்தம் செய்து கொள்ள உனக்கு தகுதி இல்லையே. ஆனாலும் எதற்காக நாங்களே உன்னை வலிய வரவேற்றோம் தெரியுமா? வனவாசம் முடிந்து திரும்பும் போது பாண்டவர்களுக்கு உன்னுடைய உதவியோ உன் சகோதரன் உதவியோ இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடுதான். ஆனால் தர்மமே ஜெயமாகும் என்பது போல் எமக்கு தகுந்த தண்டனை கிடைத்தது.
கிருஷ்ணா, இவ்வளவு வஞ்சகத்தோடு வந்தவர்களுக்கு இந்த தண்டனை போதாது. எங்கே என் கலப்பாயுதம்? எங்கே?
அண்ணா,
பெரிய மாமாவுக்கு நமோ நம. பெரியவர்கள் தங்களுக்கேன் இந்த சிரமம்? இந்த துட்டர்களின் கொட்டத்தை அடக்க நான் இருக்கிறேன்.
யாரடா நீ?
நானா? காளை விரட்டு ஆட்டத்தின் போது கந்தர்வர்கள் உன்னை கட்டி போட்ட போது வந்து காப்பாற்றினானே அந்த அர்ஜுன பர்குண பார்த்திப விஜயகாண்டீவனின் அண்ணன் பீமசேன மகாராஜாவின் குமாரன்.
நீயா? கடோத்கஜனா? கர்ணா, துச்சாசனா, இவனை புடியுங்கள்.
துரோக உள்ளம் படைத்த துரியோதனா, துச்சாசனா, கர்ணா, சரியான துரோகிகள் நீங்கள். உங்களுக்கு ஆயுதங்கள் கூட உதவி செய்ய மனமில்லாமல் உரையில் மறைந்து ஒடுங்கி கிடக்கின்றன. உங்களுக்கு புத்தி கற்பிக்கிறேன். ரம்பு, ஜம்பு, இனி உங்கள் வேலையை காட்டுங்கள். ஏ மூட துரியோதனா, உன் பட்டாடையும் பரிவாரத்தையும் கண்டு கொட்டாவி விட்டுக் கொண்டிருந்தாயே, இப்பொழுது பார் யாருடைய ஐஸ்வர்யத்தை அணிந்திருக்கிறாய் என்று. சின்னமையா,
அம் ஆஹா இம் இஹி உம் உஹு.
தஞ்சமடைந்தவர்களை கொல்ல மாட்டேனடா பஞ்சைகளே. ரம்போ, ஜம்போ, இந்த கௌரவ பூச்சிகளை அடித்து பிடித்து அத்தினாபுரத்தில் வீசி எறியுங்கள். செல்வச்செருக்கினால் சிறுமதி படுத்த தீயர்களே, தானென்ற அகம்பாவத்தினால் தலைக்கால் தெரியாமல் துள்ளாட்டம் போடும் துரோகிகளே, வஞ்சகமே உருவாய் வந்த நஞ்சருவங்களே, மதம் கொண்ட யானையின் மத்தகத்தை பிளந்து ரத்தத்தை குடிக்கும் சிங்கத்தின் முன்னே சென்னாய் கூட்டங்கள் என்ன செய்ய முடியும்? கேளுங்கள், நீங்கள் மண்ணோடு மண்ணாக மறையும் நாள் நெருங்கிவிட்டது. எச்சரிக்கின்றேன். இனி பஞ்சவரையோ அவர்கள் பந்துக்களையோ அவர்கள் பரம்பரைகளையோ சதி செய்ய மனதால் நினைத்தாலும் சரி, நிந்தித்தாலும் சரி, அல்லது சிந்தித்தாலும் சரி, உங்களை அப்பொழுதே எதிர்த்து வளைத்து சிதைத்து வதைத்து சித்திரவதை செய்வேன். ஜாக்கிரதை, செல்லுங்கள். நமோ நம. பெரிய மாமா, என்னை மன்னிக்க வேண்டும்.
சிரஞ்சீவியாக இருப்பா. கிருஷ்ணா, பீமகுமாரன் இவ்வளவு சாமர்த்தியசாலியாக இருப்பார் என்று நான் நினைக்கவே இல்லை.
அது இருக்கட்டும், நம் வத்சலா எங்கே?
ஆமாம் கிருஷ்ணா, குழந்தை எங்கே?
மருமகனே.
நமோ நம. பெரிய மாமிக்கு எனது வணக்கம். இதே லக்னத்தில் வத்சலாவிற்கும் அபிமன்யுவிற்கும் எனது ஆசிரமத்தில் முறைப்படி திருமணம் முடிந்துவிட்டது. தாங்கள் வந்து ஆசீர்வதித்து எனது ஆசிரமத்தை புனிதமாக்க வேண்டும்.
இன்னும் என்ன பார்க்கிறீர்கள்? புறப்படுங்கள்.
அண்ணா, புறப்படுங்கள்.
சரி.
மதனி இடிம்பி, முடிவில் என் மகளுடைய முகூர்த்தம் உன் ஆசிரமத்திலேயே முடிந்து விட்டது.
எங்க நடந்தாலும் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது மதனி.
என் வார்த்தையை எனக்கே திருப்பி விட்டாய். சுபத்ரா, என் கண்மணியை உள்ளன்போடு உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
இந்த உள்ளன்பெல்லாம் சரிதான், ஆனால் இந்த சுபகாரியத்தை என் அருமை மகன் தான் முடித்து வைத்தான். அதுவே எனக்கு சந்தோஷம்.
இல்லை தாயே, இல்லை, எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை. நமோ கிருஷ்ண, நமோ கிருஷ்ண.
ஜெய் சச்ச சங்கல்ப ஜெய் சேஷதல்பா ஜெய் துஷ்ட சம்ஹார ஜெய் தீனகல்பா ஜெய் பக்த பரிபால ஜெய் ஜெகஜாலா. உன் லீலை மகிமையை உலகினில் யாரும் ஒரு முறை உணர்ந்தாலும் நினைந்தாலும் போதும், ஜெகமீது சுபமான சம்பத்தை அடைந்து சுகமாக நீடூழி வாழ்ந்திடுவாரே.